காட்டுக்குள்ளே சிங்கம் ஒன்று ரொம்ப தலக்கணத்தோடு சுற்றிக்கிட்டு இருந்துச்சாம். அப்போது வந்து அந்த சிங்கம் போய் காட்டுக்குள்ளே இருந்த விலங்குகள்கிட்ட, முயல், பாம்பு எல்லா விலங்குகள்கிட்டையுமே காட்டுக்கு யார் ராஜா, காட்டுக்கு யார் ராஜான்னு கேட்டுதாம். அதுக்கு அதெல்லாம் பயந்துட்டு நீங்கள் தான் ராஜா, நீங்கள் தான் ராஜான்னு சொல்லிச்சாம். இதுக்கு ரொம்ப தலக்கணம் சிங்கத்துக்கு. உடனே எதிரில் ஒரு யானை வந்திருக்குது. அந்த யானைக்கிட்ட போய் காட்டுக்கு யார் ராஜா அப்படின்னு கேட்டுதாம். அந்த யானைக்கு பயங்கரமான கோபம், அந்த கேள்வியே பிடிக்கல. இருந்தாலும் அது ஒதுங்கி போகுது. அப்போ திரும்ப போய் இந்த சிங்கம் போய் காட்டுக்கு யார் ராஜா அப்படின்னு கேட்டுதாம். அதுக்கு யானை வந்து தன்னோட தும்பிக்கையால் அந்த சிங்கத்தை தூக்கி வீசிச்சாம். தூக்கி வீசின உடனே அந்த சிங்கத்துக்கு முதுகெலும்பு முறிஞ்சு போச்சாம். அந்த முதுகெலும்பு முறிஞ்ச சிங்கம் திரும்ப எந்திரிச்சு யானைக்கிட்ட கேட்டுதான், அந்த காட்டுக்கு யார் ராஜா அப்படின்னு. யார் ராஜான்னு நான் கேள்வியை தானே கேட்டேன் அப்படின்னு சொல்லிச்சாம். அதுக்கு யானை சொல்லிச்சாம், நானும் கே பதிலைத்தானே சொன்னேன் அப்படின்னு சொல்லிச்சாம். அதனால தலைக்கணம்ங்கிறது அறவாவே யாருக்குமே இருக்கக்கூடாது.